Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய ஒன்றாம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் ஆடி மாதத்துல வியாழக்கிழமை வர்றதுனால இது குரு பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. இந்த குரு பிரதோஷத்துல நாளை நாள் சிவனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். இந்த குரு பிரதோஷத்துல நாளை நாள் கண்டிப்பா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவ வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். ஸோ சிவ வழிபாடு செய்து சிவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எல்லா வகையான பலன்களும் வந்து கிடைக்கும். எல்லா வகையான தோஷங்களும் நீங்கி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நாளை நாள் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. நாளை நாள் சிவ வழிபாடு வந்து செய்யுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ணுறேன். அதாவது நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உடனிருப்பவர்களுடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். உடனிருப்பவர்களுடைய ஆலோசனைகளை நாளை நாள் கண்டிப்பாக வந்து கேளுங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பேன், ஆலோசனைகள் கேட்காதீங்க, உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கன்னு. ஆனால் நாளை நாள் அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து உங்கள் ஆலோசனைகள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுறதை விட மற்றவங்க பண்ணுறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் ஆலோசனை விட உடனிருப்பவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் நாளை நாள் உடனிருப்பவர்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளுங்க. அப்புறம் உங்களுக்கு வியாபார பணிகளில் நாளை நாள் மேன்மையானது ஏற்படும். ஸோ வியாபார பணிகளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் வந்து பண்ணுங்க.
அதுக்கப்புறம் கடன் சார்ந்த சிந்தனைகள்லாம் இருந்ததுன்னா கடன் சார்ந்த சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்படும். அந்த கடன் சார்ந்த சிந்தனைகள் மட்டும் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கிறத பார்த்துக்குங்க. அப்புறம் உறவினர்களிடத்தில் ஒரு புரிதல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நாளை நாள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ நண்பர்கள்கிட்ட உதவிகள் வேணுங்கிறது நீங்கள் நாளை நாள் தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு வந்து கிடைக்கும். அப்புறம் மனை சார்ந்த பணிகளில் நாளை நாள் ஈடுபடும் போது சாதகமான சூழல் உண்டாகும். ஸோ மனை சார்ந்த பணிகளில் நாளை நாள் ஈடுபடுங்க. மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஒரு விதமான சுகம் நிறைந்த நாளாக அமையும். ஸோ இந்த சுகம் நிறைந்த நாளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் கருஞ்சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்பது. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை கரெக்டாக நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றம் பிறக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சாதகமான நாளாக இருக்கும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ உங்கள் ராசிக்கு நாளைய இந்த குரு கிழமை வந்து அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்த்த இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மற்ற இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பலன் அடையலாம். ஸோ மற்ற பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. பிறமொழி பேசக்கூடிய மக்கள் ஆதரவாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கேற்ப பேசி தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்ளும். விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. பலதரப்பட்ட விஷயங்களால் மனதில் அமைதியின்மை உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளும். சாந்த வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மேம்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சொத்துக்கள் விற்பது தொடர்பான செயல்பாடுகள் அலைச்சல் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்களால் அலைச்சல் அதிகரிக்கும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. கற்றல் பணிகளில் இருந்து வந்த குழப்பம் குறையும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கணும்.
தடைப்பட்ட பணிகளை மேற்கொள்வதற்கு சூழல் ஏற்படும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். ஆரோக்கிய சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். பக்தி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. உறவினர்களுடைய உண்மை நிலைகளை புரிந்து கொள்ளும். வெளியூர் பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகளோட விட்டு கொடுத்து செல்லும். வெளி உழவுகளை தவிர்க்கிறது நல்லது. செயல்பாடுகளை சுதந்திர போக்கு மேம்படும். எதிர்பாராத சில விரயமோட நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். கவலைகள் குறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. எண்ணங்கள்ல இருந்து வந்த சோர்வு நீங்கள் புத்துணர்ச்சி செயல்படுவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்பு கைகூடும். இணையத்துறைகளில் மாற்றம் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். மறுமணம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உடன் பிறந்தவங்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். இழுபறியான தனவரவு கிடைக்கும். சுப நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. ஒப்பனை தொடர்பான பணிகளில் லாபம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். எதிலும் புத்துணர்ச்சியோடு ஈடுபடணும். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பிறமொழி சார்ந்த மக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். உத்தியோக ரீதியான சாதகமான பலன் கிடைக்கும். திருப்தி நிறைந்த நாளாக நாளை நாள் இருக்குங்க. அடுத்ததாக வந்து துலா ராசி. தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல் அமையும். அப்புறம் அனைவரிடத்திலும் அனுசரித்து செல்வதன் மூலம் மன அமைதி ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். விவசாய பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வழக்கு செயல்களில் பொறுமை வேண்டும். உத்தியோக பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உடன் இருப்பவர்கள் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். எளிமையான பணிகளில் தாமதம் ஏற்படும். கலைப்பொருட்களில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். குழந்தைகளோட சூழ்நிலை இருந்து செயல்படணும். ரசனையில் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியோடு இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மகர ராசி. விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். இடம்பெயர்வது சார்ந்த சிந்தனை ஏற்படும். குறுகிய பயணத்தால் புதிய வாய்ப்பு அமையும். உடன் பிறந்தவர்களால் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். வாரிசுகள் வெளியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும். உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசி. கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். வரவுகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீங்க. பழக்க வழக்கங்களில் சிறு மாற்றம் உண்டாகும். எதிலும் உணர்வுபூர்வமாக செயல்படுவீங்க. இலக்கிய பணிகளில் கற்பனை வளம் மேம்படும். மனதில் வித்தியாசமான சிந்தனை ஏற்படும். உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக மீனராசி. மனதில் ஒரு விதமான ஏக்கம் ஏற்பட்டு நீங்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வாசன திரவியம் தொடர்பான பணிகளில் லாபம் மேம்படும். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் மறையும். உடனிருப்பவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளும். வியாபார தொடர்பான விஷயங்களை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளும். நாளை நாள் வெற்றி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.